உத்தியோக ரீதியாக முதல்ல ஆரம்பிச்சிருவோம். வேலை இல்லாத நண்பர்களுக்கு ஓரளவு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. தொழிலில் இருந்து வந்த போட்டிகள், தொழிலில் இருந்து வந்த மந்தத்தன்மைகள் எல்லாம் விலகும். போட்டிகளை எல்லாம் வென்று காட்டுவீர்கள் இந்த காலகட்டத்தில். கையில் நாலு காசு லாபங்களை பார்க்க ஆரம்பிப்பீர்கள். பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல சேமிப்புக்கான காலகட்டம். ஓடி ஓடி உழையுங்கள், உழைத்து உழைத்து சேமியுங்கள். ஆகச்சிறந்த வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய காலகட்டம் தொழில் ரீதியாக. கடன் தொந்தரவுகள் யாரெல்லாம் சிக்கி தவிச்சிட்டு மூச்சு விட முடியாமல் முக்கிக்கிட்டு கிடக்கிறீங்களோ அவங்க அனைவருக்கும் கடன் தொந்தரவுகள் மடமடன் குறையும். மடமடன் குறைய நண்பர்களே, கவலையே பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு ஏற்ற வருமானம் வரும், பொருளாதார ரீதியாக ஒரு உயரம் கிடைக்கும். அதை வச்சு கடன் சுமையை மடமடன் குறைக்கக்கூடியது மாதிரியான ஒரு பலம் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தேவையில்லாத எதிரி தொந்தரவுகளை எல்லாம் துவம்சம் செய்யக்கூடிய காலகட்டம். நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம், அவங்க ஒன்று விலகி போயிடுவாங்க. பிரச்சனைன்னு முட்டை வந்தாலும் நீங்கள் ஜெயிச்சிடலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் தான் இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். இது ஒரு பக்கம். எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் இதெல்லாம் உயர்றது ஒரு பக்கம், சரிங்களா? குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது குடும்ப வாழ்க்கையில் இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாக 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 குறையும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கின்றது நம்ம அனைவரும் அறிந்த ஒன்று தான். அந்த sani peyarchi எப்பொழுது நடக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2026 25ஆன்னு நிறைய நண்பர்களுக்கு குழப்பம் உண்டு. 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தற்பொழுது இருக்கிற கும்ப ராசி இருக்குது பாருங்க, அதில் இருந்து மீன ராசிக்குள்ளே சனி போகிறாருங்க. இப்போ அதுக்கான பலாபலன்களை தான் நம்ம பார்க்க இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில்களில் பூஜை பண்ணுறது, திருநள்ளாறில் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம தமிழகத்தில் நடப்பில் இருக்கிறதுனால அது 2026 தான் பெயர்ச்சி. இங்கே வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றவராக இருந்தீங்கன்னா 2026 பெயர்ச்சி. திருக்கணிதத்தை நீங்கள் பின்பற்றீங்கன்னா 2025 பெயர்ச்சி. எது சார் கரெக்டு? ரெண்டுமே கரெக்டு தான். நீங்கள் எந்த பஞ்சாங்கத்தை பின்பற்றீங்களோ அதை பின்பற்றி நீங்கள் பலன் பார்த்துக்கிடுங்க, குழப்பம் வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி மீன ராசிக்குள்ளாக பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை தொடுகின்ற அமைப்புகளில் சனி பெயர்வு பெறுகின்றார். இந்த சனியினுடைய பெயர்வு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு, 27 நட்சத்திரக்காரர்கள் இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்கும், எங்கு கவனமாக இருக்கணும், எந்த காலகட்டம் சிறப்பு, எந்த காலகட்டங்களில் கவனம் தேவை அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. சரிங்களா? அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன தகவல். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கோச்சார பலன். கோச்சாரம் அப்படின்னாலே ஒரு பொது பலன், அதற்கான பலம் ஒரு 10% அதிகபட்சம். சரிங்களா? அதற்கு மேலே அதுக்கு பெரிய பலம் கிடையாது. அதனால் இதை நம்பி பெரிதாக தொழில் அகலக்கால் வைக்கிறது, இதை நம்பி பெருசாக முதலீடு போடுறது, அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து விட்டுட்டு உங்கள் சுய ஜாதகம் இருப்பாருங்க, பிறப்பு ஜாதகம், அதோடைய தசாபுக்தியின் அடிப்படையிலேயே முழுமையான பலன்கள் உங்களுக்கு நிர்ணயிக்கப்படும். அதனால் ஒரு முக்கிய செயல்கள் செய்கின்ற பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தை சற்று பரிசோதனை செய்து கொண்டு அதன் பிறகு எந்த முக்கிய செயலிலும் ஈடுபடுறது நல்லது. ஆக இந்த 10% பொது பலன் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். வாருங்கள் நண்பர்களே. சுவாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் துலா ராசிக்குள்ளதாங்க உங்கள் நட்சத்திரம் வருது. சுவாதி நட்சத்திரத்திற்கு இப்பொழுது நடைபெறுகின்ற சனியின் பெயர்வு நட்சத்திரத்திற்கு 6ஆம் இடத்துல, 5ஆம் இடத்துல ஏற்கனவே இருந்தாருங்க. அங்கிருந்து இப்போ அவர் 6ஆம் இடத்திற்கு நகர்வு பெறுகின்றார். அந்த அமைப்புகளில் 6ஆம் இடத்திற்கு நகர்வு பெறுகின்ற அந்த சனி பகவான் நல்ல ஏற்றங்களை சுவாதி நட்சத்திரக்காரர்களினுடைய வாழ்க்கையில தருவதற்கு தயாராக இருக்கிறார். உத்தியோக ரீதியாக முதல்ல ஆரம்பிச்சிருவோம். வேலை இல்லாத நண்பர்களுக்கு ஓரளவு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அப்போது நான் படித்து முடிச்சிட்டேன் சார், வேலை வாய்ப்புகள் சரியாக இல்லை சார், அதுக்காக நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இல்லைங்க, ஏற்கனவே நான் உத்தியோகத்தில் இருக்கேன், 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு, எனக்கு முன்னாடி சேர்ந்த தம்பிகள்லாம் கடந்து முன்னாடி போயிட்டாங்க, ஆனால் என்னால் உத்தியோகத்தில் வளர்ச்சியே அடைய முடியல அப்படிங்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்ச்சி அடைவதற்கான நல்ல முன்னேற்றத்திற்கான வழிவகைகள் அனைத்தும் கிடைக்கும். அப்போது உத்தியோகத்தில் ஏற்றம் உண்டு, உத்தியோகத்தில் முன்னேற்றம் மிக சிறப்பாக உண்டு. அதான் பாயிண்ட். அதேபோல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ஜாதகம் நல்ல தசாபுக்தியும் போயிடுச்சுன்னா தொழில் அமைப்புகளில் நல்ல உயரங்களும் உண்டு. கோச்சார் ரீதியாகவே நல்லா தான் இருக்குது. ஆக தொழிலில் இது வரைக்கும் இருந்த சுணக்கத்தன்மை, மந்தத்தன்மை எல்லாம் விலகி தொழில் அமைப்புகளில் நல்ல ஏற்றத்தையும் நகர்வையும் கொடுக்கக்கூடியது மாதிரியான அமைப்புகளில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, கூடுமானம் வரையிலும் உங்களால் என்ன முடியுமோ அந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு உழைங்க, உங்களுடைய வளர்ச்சி அபரிமிதமாக அமையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதேபோல் தொழிலில் இருந்து வந்த போட்டிகள், தொழிலில் இருந்து வந்த மந்தத்தன்மைகள் எல்லாம் விலகும். போட்டிகளை எல்லாம் வென்று காட்டுவீர்கள். இந்த காலகட்டத்தில் கையில் 4 காசு லாபங்களை பார்க்க ஆரம்பிப்பீர்கள். பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல சேமிப்புக்கான காலகட்டம். ஓடி ஓடி உழையுங்கள், உழைத்து உழைத்து சேமியுங்கள். ஆகச்சிறந்த வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய காலகட்டம் தொழில் ரீதியாக.
நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இந்த பயிற்சி காலகட்டத்தை ஒரு நல்ல முன்னேற்றத்தை நோக்கி உங்களை பயணப்பட்டு கொண்டு செல்ல போகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் இது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக குடுமானம் வரையிலும் என்ன செஞ்சாலும் அதை ஃபோர்ஸாக செய்யுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க, தொழில் சார்ந்து நல்ல நகர்வோடு போயிடுவீங்க. அதனை அடுத்து தான் கடன் தொந்தரவு. கடன் தொந்தரவுகள் யாரெல்லாம் சிக்கி தவிச்சிட்டு மூச்சு விட முடியாமல் முக்கிக்கிட்டு கிடக்கிறீங்களோ அவங்க அனைவருக்கும் கடன் தொந்தரவுகள் மடமடன்னு குறையும், மடமடன்னு குறைய நண்பர்களே. கவலையே பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு ஏற்ற வருமானம் வரும், பொருளாதார ரீதியாக ஒரு உயரம் கிடைக்கும். அதை வச்சு கடன் சுமையை மடமடன்னு குறைக்கக்கூடியது மாதிரியான ஒரு பலம் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதேபோல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நோய் தொந்தரவுகள், நோய்வாய்ப்பட்டிருந்தவர்களுக்கு அந்த ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளிலிருந்து ஒரு விதி விலக்கு கிடைக்கும், ஆரோக்கியம் மேம்படும். தசாபுக்தி அமைப்பும் ஜாதக ரீதியாக நல்லா இருந்தால் கம்ப்ளீட் கியூர் கிடைச்சிரும். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது சுவாதி நட்சத்திரக்காரர்கள். ஆக இந்த சனியின் பெயர்ச்சி நோய் தீர்க்கும் சனி பெயர்ச்சி, பிணி, அதாவது உங்களுடைய பிரச்சனையை தொழில் சார்ந்தும் குடும்பம் சார்ந்தும் தீர்க்கக்கூடிய பெயர்ச்சி. வழக்குகள்லாம் ஏதாவது போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த வழக்குகளிலும் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் ஏறுமுகம்தான் உங்களுக்கு. தேவையில்லாத எதிரி தொந்தரவுகளை எல்லாம் துவம்சம் செய்யக்கூடிய காலகட்டம். நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம், அவங்க ஒன்று விலகி போயிடுவாங்க, பிரச்சனைன்னு முட்டை வந்தாலும் நீங்கள் ஜெயிச்சிடலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் தான் இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். இது ஒரு பக்கம். எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் இதெல்லாம் உயர்றது ஒரு பக்கம், சரிங்களா? குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது குடும்ப வாழ்க்கையில இருந்து அந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாக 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 குறையும். ஒருவருக்கொருவர் கணவன் மனைவிக்கு இடையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பெருகும், சரிங்களா? ஆக சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் ஆறாம் இடத்திற்கு வருகின்ற சனி பகவானால் சகல விதங்களிலும் ஏற்றம், உத்தியோகம் சார்ந்து, தொழில் சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்து, குடும்பம் சார்ந்து, திருமணம் சார்ந்து, புத்திரபாக்கியம் சார்ந்து உண்டு. நீண்ட நாளாக வண்டி வாகனம் வாங்கணும் சார், ஒரு சொத்துக்கள் வாங்கணும் சார், முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன், இது வரைக்கும் வாங்கவே முடியல. இந்த காலகட்டத்தில் முயற்சியுங்கள். உங்களுக்கு சொத்து சேர்க்கையோ வண்டி வாகன சேர்க்கையோ அமைவதற்கான அமைப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு நண்பர்களே. அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். சொத்து பத்து சேர்க்கைக்கான அமைப்பும் உண்டு அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. அதே போல் படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பில் இருந்து வந்த தடைகள் விலகும், நல்ல இடத்துல சீட் கிடைக்கும், தாராளமாக அனுப்பிவிடலாம். இந்த காலகட்டம் படிப்பிலும் நல்ல ஏற்றத்தை வழங்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது.
அப்படிங்கிறதான் பாயிண்ட். இப்போ நம்ம பார்க்குற எல்லாமே பொது பலன், என்ன சொன்ன மாதிரி அந்த 10% தான். உங்கள் சுய ஜாதகமும் வலுத்துருச்சுன்னா இந்த பலன்கள்லாம் ஓஹோன்னு இருக்கும். ஆக இந்த காலகட்டம் உங்களின் காலகட்டம் சுவாதி நட்சத்திரத்தின் நண்பர்களே. கடுமையாக உழைத்தீர்கள் என்றால் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வளருவதற்கான வழிகள் உங்களுக்கு மீண்டும் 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 கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நன்றாகவே இருப்பீர்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வழிபட்டாலே போதும். சரிங்களா? எல்லா விதத்திலும் மேன்மைக்கான ஒரு சனி பெயர்வாக இந்த சனி பெயர்வு அமைகின்றது. நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.